எத்தனை வழக்குகள் பிடிவாரண்டுடன் நிலுவையில் இருக்கிறது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. தமிழகம் முழுவதும் எத்தனை வழக்குகள் பிடிவாரண்டுடன் நிலுவையில் இருப்பதாக தமிழக டிஜிபி மற்றும் சென்னை காவல் ஆணையர் அறிக்கை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். சென்னை அல்லிக்குளம் நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ள வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ராஜராஜ சோழன் என்பவருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடிவாரண்டை அமல்படுத்த நீலாங்கரை போலீசாருக்கு உத்தரவிடக் கோரி ஜமுனா சிவலிங்கம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் இந்த வழக்கில் கடந்த ஜனவரி மாதம் பிறப்பிக்கப்பட்ட பிடிவாரண்டை காவல்துறையினர் இதுநாள் வரை செயல்படுத்தாமல் உள்ளதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதே போல பல வழக்குகள் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நிலையே உள்ளதாக குறிப்பிட்ட நீதிபதி மாஜிஸ்ட்ரேட் மற்றும் அமர்வு நீதிமன்றங்கள் பிறப்பிக்கக்கூடிய பிடிவாரண்டுகள் அடிப்படையில் குறித்த காலத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை பிடித்து சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் வாரண்டை செயல்படுத்தாது குறித்து சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்து புதிதாக வாரண்ட் பிறப்பிக்க கோர வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். இதை விடுத்துவிட்டு இந்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் வாரண்ட்களை நிலுவையில் வைத்திருக்க காவல்துறையினருக்கு அதிகாரம் இல்லை என்று தெரிவித்த நீதிபதி தமிழகம் முழுவதும் எத்தனை வழக்குகளில் பிடிவாரண்ட்கள் பிறப்பிக்கப்பட்டு நிலுவையில் உள்ளன என்பது குறித்து வருகிற ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக டிஜிபிக்கும் சென்னை மாநகர காவல் ஆணையருக்கும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். அதே போல தமிழகம் முழுவதும் எத்தனை வழக்குகளில் பிடிவாரண்ட்கள் செயல்படுத்தப்படாமல் உள்ளன என்பது குறித்தும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி அறிக்கை சமர்ப்பிக்கும்படி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளருக்கும் நீதிபதி உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஜூலை இருபத்தி நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். சரவணன்.